காலங்களில் சரியான வகையில் விசாரணைகளை மேற்கொள்ளாமல் விடுதலை செய்யப்பட்ட அரசியல்வாதிகள் கூட எதிர்வரும் காலங்களில் அவர்களுக்கு எதிராக, குறிப்பாக இந்த கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்த நபர்களுக்கு எதிராகவும், அதில் நான் குறிப்பாக கூறிக்கொள்ள விரும்புகிறேன், அவர்களுக்கு எதிராகவும் மிகவும் விரைவில் வந்து சட்ட ரீதியான நடவடிக்கைகளை எடுப்பதற்கான அந்த ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. இதுவும் அரசியல் பழி. நாங்கள் யாரையும் அரசியல் ரீதியாக பழிவாங்கணும் என்று சொன்னால் வந்து நாங்கள் உண்மைக்கும் இதுக்கு முதல்லே நாங்கள் பல்வேறு தரப்பட்ட விடயங்களை செய்திருக்கிறோம். என்றால் நாங்கள் வந்து எத்தனையோ இதுக்கு முதல்லே வந்து அரசியல் ரீதியாக பல்வேறு தரப்பட்ட அரசியல்வாதிகள் வந்து பல இந்த நாட்டில் வந்து பழிவாங்கப்பட்ட வரலாறு இருக்குது. அது 50களாக இருக்கலாம், 60களாக இருக்கலாம், 70களாக இருக்கலாம், 80களாக இருக்கலாம், 90களாக இருக்கலாம், 2000க்கு பிற்பட்ட காலப்பகுதியாக இருக்கலாம். இப்படி வந்து பல்வேறு தரப்பட்ட விடயங்கள் இந்த நாட்டில் இருந்தது. உங்களுக்கு தெரியும் வந்து 77ஆம் ஆண்டு போலீஸ் திணைக்களத்துக்கு வந்து ஒரு விடுமுறையை வழங்கி கூடி வந்து வன்முறையினை ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கம் அந்த காலத்தில் வந்து மக்களுக்கு எதிராகவும் எதிர்கட்சிக்கு எதிராகவும் சிறுபான்மைக்கு எதிராகவும் கட்டவிழ்த்து விட்டுருக்கு. அப்படிப்பட்ட நாட்டில் நாங்கள் ஆனால் நாங்கள் வந்து பழிவாங்கும் நோக்கத்தோடு நாங்கள் செயற்பட்டிருப்போம்னு சொன்னால் இதுக்கு முதலே இவ்வளோ வேலையில் செய்திருக்கணும். ஆனால் இல்லை, நாங்கள் எல்லாருக்கும் அந்த சட்டபூர்வமான ஒரு அவர்கள் தொடர்பான குற்றங்கள் ஒப்புவிக்கப்படுவதன் பிரகாரம் தான் அவர்களுக்கு எதிரான நடவடிக்கை நாங்கள் மேற்கொண்டோம். நாங்கள் அவசரப்படவில்லை. நாங்கள் சரியான வகையில் இவர்களுக்கு எதிரான சட்ட ரீதியான அந்த நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறோம். அதில் வந்து படிப்படியாக சில நபர்கள் தொடர்பாக தீர்மானம் எடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்னும் இதுக்கு முதல்ல கடந்த காலங்களில் சரியான வகையில் விசாரணைகளை மேற்கொள்ளாமல் விடுதலை செய்யப்பட்ட அரசியல்வாதிகள் கூட எதிர்வரும் காலங்களில் அவர்களுக்கு எதிராக, குறிப்பாக இந்த கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்த நபர்களுக்கு எதிராகவும், அதில் நான் குறிப்பாக கூறிக்கொள்ள விரும்புகிறேன், அவர்களுக்கு எதிராகவும் மிகவும் விரைவில் வந்து சட்ட ரீதியான நடவடிக்கைகளை எடுப்பதற்கான அந்த ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. இதுவும் அரசியல் பழி வாங்குறீங்க, நீங்கள் பிழை செஞ்சிருப்பீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எதிராக நாங்கள் அரசாங்கம் எடுக்கிற நடவடிக்கைகளுக்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கோம். அதுக்கு தான் மக்கள் எங்களுக்கு வந்து மக்கள் ஆணையம் வழங்கியிருக்கோம்.
இறுதியாக ஒரு கேள்வி.